ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன வீடியோனா முட்டை எப்படி ஈஸியான மெத்தடில் உரிக்கிறதுன்னுட்டு. நான் வந்துட்டு முட்டையை வேக வச்சுட்டு எடுத்துட்டேன். எடுத்துட்டு ரெண்டு முட்டை உரிச்சிட்டேன். மூணாவது முட்டை உரிக்கும் போது தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்து, சரி நம்மளும் வந்து வீடியோ இந்த இந்த முட்டை ஓடு உரிக்கிறது வீடியோ போடலாம், நம்ம ஈஸியாக மெத்தடில் உரிக்கிறோம், சரி மற்றவங்களும் இதை பார்த்துட்டு ஈஸியாக வந்து முட்டையை உரிக்கலான்னுட்டு. ஏன்னா முட்டை உரிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும். அந்த ஓடு அவ்வளோ சீக்கிரத்தில் வராது, அது கூட அந்த ஸ்கின்னும் சேர்ந்து வந்துடும். அதனால சரி உங்களுக்கு எப்படி அந்த முட்டையை உரிக்கலான்னு காமிக்கிறதுக்கோசரம் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வந்து சிங்கில் ஊற்றிடுங்க, சூடான அந்த தண்ணி. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை வந்து நம்ம டேப் வாட்டர் பிடிச்சிட்டு முட்டை வந்து நம்ம ச கை வந்து அந்த சூடு வந்து பொறுக்கும் பார்த்திங்களா, அந்த இதில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த ஒரு முட்டை மட்டும் வச்சுருக்கேன். அதை வந்து உங்களுக்கு உரித்து காமிக்கிறேன். மேலே இருக்கிற அந்த ஓடை வந்து லைட்டாக தட்டிட்டு, அதுவே பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஸ்பூன் வந்து ஷார்ப்பாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஸ்பூனை வந்து அந்த முட்டை ஓடுக்குள்ளே நான் இப்போ வந்து விட போகிறேன். பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு உள் உள்ளே விட்டுட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அந்த ஓடு வந்து ஈஸியாக நமக்கு வந்து வந்துடும். சூப்பராக வந்து இது இதே மாதிரி நம்ம உரித்தோம்னா எத்தனை முட்டை வேணாலும் நம்ம உரிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அப்படியே நான் வந்து ரவுண்ட் பண்ணிவிட்டு எடுக்கிறேன் பாருங்கள். தனியாக வந்துடுது தோலும் முட்டையும் தனித்தனியாக. சூப்பராக இருக்குது பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, bye.
ஏ.